சந்தியா ராகம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாயா சீனு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக சாரு ஜன்னல் வழியாக ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை மாயா சீனுக்கிட்ட சொல்லும்போது சீனு பார்த்துட்டு, அடிப்பாவி எவ்வளோ நாளாக இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. ரொம்ப நாளாகவே இப்படி தான் நின்று கேட்டுட்டு இருக்கா, நம்ம என்ன செய்கிறோங்கிறதெல்லாம் அவள் வேடிக்கை பார்க்குறாங்கிறாங்க. அப்படியா சொல்கிற, சரி அவளுக்கு முன்னாடியே நம்ம ரெண்டு பேரும் கிஸ் கொடுக்கலாமாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவளை எப்படியாவது இங்கேருந்து துரத்தி விட்டுட்டு வரேங்கிறாங்க மாயா. மாயா நான் வேணா அவளை திட்டி விட்டுட்டுமான்னு சீனு கேட்குறாங்க. அவள் தான் போயிட்டல, அதுக்கப்புறம் நீ அவளை பேசி என்ன பிரயோஜனம், விட்டுருங்க நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க மாயா. சரி மாயா, சாரு இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சீனு சொல்கிறாங்க. எல்லாரும் சாப்பிட்லான்னு போய் உட்காந்துருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சாருவும் வந்து உட்காந்துருக்காங்க. சாருவுக்கு சாப்பாடு பரிமாறுறேன்னு சொல்கிறாங்க மாயா. இதை கேட்ட பத்மா சொல்கிறாங்க, அடடா என்னாலும் இல்லாத திருநாள இன்னைக்கு என்ன நீ வேலை செய்கிறேன்னு சொல்கிற அப்படின்னு கேட்கவும் மணிவண்ணன் சொல்கிறாங்க, என்ன பத்மா இது, மாயா வேலை செய்கிறேன்னு சொன்னாலும் குத்தம், செய்யாமல் இருந்தாலும் குத்தம் கண்டுபிடிக்கிற, உங்ககிட்ட எப்படி தான் தப்பிக்கிறதுங்கிறாங்க. பரவாயில்ல விடுங்க மாமா, அத்தை தான் எப்பவும் பேசுவாங்க, பேசிட்டு போகிறாங்க, நான் உங்கள் எல்லாத்துக்கும் பரிமாறுறதுல நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா எல்லாத்துக்கும் பரிமாறுறாங்க. அப்போ சாரு நினைக்கிறாங்க, அடியே உன்னை வேலைக்காரியாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், அதே மாதிரி தான் பார்க்குறேன்டி, எனக்கு நீ பரிமாறணும், நீ எனக்கு வேலைக்காரியாக இருக்கணும், சீனுவும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் நீ எங்களுக்கு வேலைக்காரியாக இருக்கு, இப்போவே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சாரு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. மாயா நினைக்கிறாங்க, அடியே சாரு இன்னைக்கோட உன் கதை முடிய போகுதுடி, உனக்கு கண்ணு தெரியுதுங்கிற விஷயத்த நீயே உன் வாயால் எல்லாரும் முன்னாடியும் சொல்ல வைக்க போகிறேன் பாருன்னு நினச்சிட்டு சாருவுக்கு சாப்பாடு பரிமாறுறாங்க. அதில் ஒரு புழுவை எடுத்து கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த சாரு நினைக்கிறாங்க, ஐயோ மாயா பரிமாறுறான்னு சொல்லி நாமளும் சாப்பிட உட்காந்துட்டோமே, இப்போ புழுவை வேற இந்த சாப்பாட்டில் வச்சிருக்கா, இது எப்படி சாப்பிட்றது, சாப்பிட்டா வாமிட் ஆயிரும், சாப்பிடாம இருக்கவும் முடியாது, இதனோட காரணத்தை சொல்லவும் முடியல, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாரு அந்த சாப்பாட்டை வச்சுட்டே இருக்காங்க. என்ன சாரு பிசைஞ்சு வச்ச சாப்பாட்டை அப்படியே வச்சிருக்கியே, சாப்பிடு சாரு, உனக்காகத்தானே நான் பரிமாறுறேன், சாப்பிடு சாப்பிடுங்கிறாங்க மாயா. இது கேட்ட சாரு, அடிப்பாவி என்ன பழி வாங்கணுங்கிறதுக்காகவே நீ பரிமாற வந்தியா, ஐயோ இது தெரியாம நானும் இவ பரிமாறாளேன்னு உட்காந்துட்டேனே, ச்சே இப்படி செய்வான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்ட்டு, இல்லை எனக்கு சாப்பிட பிடிக்கலைங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது சாரு, பிசைஞ்சு வச்சாச்சு, பிசைஞ்சு வச்ச சாப்பாட்டை வீண் பண்ணாத, நீ சாப்பிட, நான் வேணா ஊட்டி விட்டுமா அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க மாயா. இல்லை நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு போகிறாங்க. அப்போ பின்னாடியே மாயாவும் போய், என்னடி கண்ணு தெரியுங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடுவேன்னு இப்போ நழுவிட்டு வந்துட்டியாங்கிறாங்க. இதை பாருடி நான் சாப்பிட்ற சாப்பாட்டில் புழுவா போட்டு வச்சேங்கிறாங்க. அடே அப்பா உனக்கு கண்ணு தெரியுங்கிறத நீ ஒத்துக்கிறியல, எல்லாரும் முன்னாடியும் உன்னை சொல்ல வைக்க போறேன் பாருங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க சாரு. ரகுராம் பல கோடி ரூபாய் சொத்து மதிப்புள்ள இடத்த சாருவுக்கு கண்ணு தெரியலைங்கிற காரணத்துக்காக சாருவுக்கு எழுதி வைக்க போறாங்க. இதை பார்த்த மகாலிங்கம், அப்பாடா இவருக்கு ரொம்பவே பெரிய மனசு தான், நல்ல மனசு இருக்கிறதுனால தான் இவர் இன்னும் நல்லா இருக்காருன்னு சொல்றாங்க. இதை கேட்ட பார்வதி கேட்குறாங்க, ஏமாமா அப்படின்னா ஏன் புருஷன் தாழ்வா தான் இருக்காரா, இப்பவே நீங்களே சொல்லி கேட்டுறீங்க பாத்தீங்கல்லங்கிறாங்க. இல்லை பார்வதி, என்னதான் இருந்தாலும் இப்படியெல்லாம் செய்யறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும், அந்த மனசு உன் மாமாவுக்கு இருக்கு. ஆனால் சாருவுக்கு கண்ணு தெரியலைங்கிறக்காக அவ்வளோ கோடி ரூபாய் சொத்தை எழுதி வைக்கிறாங்களே, எங்கே போயிட்டு போகுது, நம்ம எல்லாரும் தானே சேர்ந்து வச்சுக்க போகிறோம். சாரு உங்கள் வீட்டுக்கு தான் மருமகளாக வரப்போறா, உங்களுக்கு பாதி உனக்கு பாதி எனக்கு பாதின்னு ஆளுக்கு பாதியாக பிரிச்சுக்கலாம். ஆனால் முதல்ல எழுதி கொடுக்கட்டும் ரகுராம் கிட்ட, இன்னைக்கே நான் எழுதி வாங்குறேங்கிறாங்க. மாமா சீக்கிரமாக இந்த வேலையை முடிச்சிடுங்க, அப்போ தான் நமக்கு நல்லதுங்கிறாங்க பார்வதி.
ஆமாம் பார்வதி, இன்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலான்னு சொல்லி ரெஜிஸ்டர் வர வச்சிருக்கேங்கிறாங்க. அப்படியா, இன்றைக்கே வருவாராங்கிறாங்க. ஆமாம், இப்போ வர சொல்லியிருக்கேன், வந்துடுவாருன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரெஜிஸ்டர் ஆஃபீஸரும் வராங்க. வந்து வராதுக்கு முன்னாடி மகாலிங்கம் ஒரு பெட்டி ஒன்று அவங்க கையில் கொடுக்குறாங்க. அவர் என்னதுன்னு வாங்கி பார்க்குறாங்க. பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க இது, நகை இருக்கும் போல இருக்கு, எங்க இது பல லட்சம் மதிப்புள்ளதாக இருக்கும் போல இருக்குங்கிறாங்க. ஆமாங்க, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் அவர் கையெழுத்து போட்டு கொடுக்கட்டும், சொத்து எங்கள் கைக்கு மாறினதும் இன்னும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு பணத்தை நான் அள்ளி கொடுக்க போகிறேங்கிறாங்க மகாலிங்கம். அப்படியே சொல்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. சரி, இந்த காரியத்தை நான் நல்லபடியாக உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறேன்னு ரெஜிஸ்டர் ஆஃபீஸர் சொல்கிறாங்க. ரெஜிஸ்டர் ஆஃபீஸரை மகாலிங்கம் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகும்போது ரகுராம் வந்ததும், வாங்க உட்காருங்க, இன்னைக்கு நாள் நல்லா இருக்குது, சாரு பேரில் நான் அந்த இடத்து பத்திரத்தை மாற்றி கொடுத்துட்றேன்னு சொல்கிறாங்க ரகுராம். இதை கேட்ட ஜானகி, என்னங்க நீங்கள் அவசரப்படுறீங்களே, கொஞ்சம் பொறுமையாக யோசிக்கலாமல்லங்கிறாங்க. இல்லை ஜானகி, சாரு நம்ம குடும்பத்து பொண்ணு, நம்மளை நம்பி வந்துட்டா, அவளுக்குன்னு நம்ம இது வரைக்கும் எதுவுமே செய்யலை, அவளுக்குன்னு ஏதாவது ஒன்று செஞ்சால் தான் என் மனசு திருப்தி அடைங்கிறாங்க. மாயா நினைக்கிறாங்க, ஓஹோ இவளுக்கு கண்ணு தெரியலைங்கிற காரணத்தை வச்சுக்கிட்டே இப்படி சொத்து எழுதி வாங்குறாளா, இதை எழுத விடாமல் நம்ம தடுக்கணுமே, இத்தனோண்டு பிடியளவு மண்ணு கூட சாருவுக்கு சொந்தமாகக்கூடாது, இப்படி ஏமாற்றி பழைக்கிறவளுக்கு நம்ம எதையும் விட்டு கொடுக்கக்கூடாது, பெரியப்பா தான் ஏமாந்து எழுதி கொடுக்குறாங்கன்னா நாம தந்திரமான முறையில் அது பெரியப்பா கிட்டேயே இருக்கிற மாதிரி தான் சேர்த்தணும்னு நினச்சிக்கிட்டு மாயா நினைக்கிறாங்க. பெரியமா நான் சொல்கிற மாதிரி செய்யுங்கிறாங்க. என்ன மாயா என்ன சொல்கிற சொல்லு, நான் கேட்குறேங்கிறாங்க ஜானகி. அந்த பத்திரத்தை பெரியப்பா எழுதுறதுக்கு முன்னாடி அதை பூஜையில் வச்சு கொடுக்குறதா சொல்லுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாங்கிறாங்க மாயா. ஆமாம் மாயா, நீ சொல்கிறதும் சரிதான், சரி நான் அப்படியே சொல்கிறேன் அப்படின்னு ஜானகி ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க. இதை பாருங்க, சாருவுக்கு ஒரு நல்லது செய்ய போகிறீங்க, அதுக்கு முன்னாடி நம்ம அந்த பத்திரத்தை பூஜையில் வச்சு எடுத்து பூஜை பண்ணி எழுதிக்கலாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஜானகி. இதை கேட்ட ரகுராம், ஆமாம் ஜானகி சொல்கிறதும் சரிதான், சரி அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து பூஜையில் வைங்க, எல்லாரும் பூஜையை பண்ணி சாமி கும்பிடலாங்கிறாங்க. மகாலிங்கம், என்னங்க நல்ல நேரத்தில் கையெழுத்து போட்டுட்டு கூட நம்ம அந்த பூஜையை பண்ணலாமல்லங்கிறாங்க. இல்லை இல்லை, நான் எழுதி கொடுக்குறதுக்கு முன்னாடியே அதை நான் பத்திரத்தை சாமிக்கு முன்னாடி வைக்கணுங்கிறாங்க ரகுராம். அதுக்கு மேலே மீறி பேச முடியாத மகாலிங்கம் சரின்னு ஒத்துக்கிறாங்க. அந்த பத்திரத்தை சாமிக்கு முன்னாடி வச்சு எல்லாரும் நின்று பூஜையை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ மாயா யோசிக்கிறாங்க, அடியே இருடி உனக்கு இருக்குது அப்படின்னு மாயா சாருவை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. சாரு நினைக்கிறாங்க, பல கோடி ரூபா சொத்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் கைக்கு மாறப்போகுது, இதே மாதிரி சீனு மாமாவும் என் பக்கம் வந்து நிற்க போறாரு, அப்புறம் இருக்குடி உனக்கு அப்படின்னு சாரு ஒரு பக்கம் தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. ஜானகி பூஜை பண்ணி சூடமேட்டி எல்லாருக்கும் தீப ஆராதனை காட்டிட்டு இருக்கும்போது அப்போ மாயா பக்கத்தில் சாரு நிற்கிறாங்க. சாரு வந்து சூடத்தை அதை தொட்டு கும்பிடும்போது சாருவை கையை பிடிச்சு அப்படி அமர்த்தி எடுக்க பார்க்குறாங்க மாயா. அதுலேருந்து தப்பிச்சுக்கிறாங்க.
விடாரு.
மாட்டடி அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சு அப்படியே தட்டத்தை தட்டி விடுறாங்க. அந்த சூடம் அப்படி பத்திரத்தில் பட்டு பத்திரம் தீயில எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த பக்கமாக சாருவோட முந்தானியிலையும் அந்த தீப்பட்டு முந்தானி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. இதை பார்த்த சாரு குட்டி குட்டின்னு குதிக்கிறாங்க. ஐயோ என் புடவையில தீ பிடிச்சிருச்சு தீ பிடிச்சிருச்சுங்கிறாங்க. இந்த பக்கம் சிவராமனும் மணிவண்ணனும், ஆமாம் சாருவுக்கு தான் கண்ணு தெரியாதுல்ல, பத்திரத்தில் தீ பிடிச்சதும் அவள் முந்தானியில தீ பிடிச்சதும் அவளுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்குறாங்க. மாயா இருந்து எப்படியோ காப்பாத்திட்டா, சரி விடுங்க, ஆனால் இன்னைக்கு பத்திரத்தில் தீ பிடிச்சதை பார்க்கும்போது அபசகுணமாக தெரியுதுங்கிறாங்க ரகுராமோட அம்மா. ஏங்க இது சாதாரணமாக தட்டி விட்டதுனால ஏற்பட்டது, இதெல்லாம் ஒரு விபத்தா, இதையெல்லாம் அபசகுணம்னு நினைச்சா இதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, நம்ம நல்ல நேரத்தில் எழுதிடலான்னு கேட்குறாங்க மகாலிங்கம். இல்லை இல்லை அம்மா சொல்கிறது தான் சரி, இது ஏதோ அபசகுணமாக தோணுது, ஒரு நல்ல நாள் பார்த்து ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலான்னு சொல்லிடுறாங்க ரகுராம். எது கேட்ட சாரு, அடி பாவி, எல்லாம் இந்த மாயா செஞ்ச சதி தான், இவனால தான் இப்படி ஒரு தடங்கல் ஆயிருக்கு, இவ பண்றதுனால தான் இன்னைக்கு அபசகுணான்னு சொல்லி இந்த பத்திர ரெஜிஸ்ட்ரேஷனை இன்னைக்கு வைக்கக்கூடாதுன்னு பெரியப்பா சொல்லிட்டாங்க. ச்சே, காரியம் கைக்கூடி வரும்போது கெடுத்துட்டாளேன்னு நினைக்கிறாங்க சாரு. இதை இவளை இப்படியே விடக்கூடாது, ஏதாவது பண்ணியே ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு சாரு ரூம்குள்ள கோவமா போறாங்க. மகாலிங்கமும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸரை கூட்டிட்டு, இந்நேரம் அந்த கற்பூரம் மட்டும் கீழே தவறி விழாம தீப்பிடிக்காம இருந்திருந்தா அந்த பல கோடி ரூபாய் சொத்தும் இன்னைக்கு என் பொண்ணு பேர்ல மாறி இருக்கும், அதை இந்த மாயா பார்த்து கெடுத்துட்டாளேங்கிறாங்க. என்னங்க செய்யறது, அதுக்குன்னு ஒரு நேரம் காலம் வர வேண்டாமா? ரகுராமோட நல்ல மனசுக்கு நல்லதுதான் நடக்கும். சரி, இன்னும் கொஞ்ச நாள் அவங்க எப்போ வச்சுக்கலாம்னு சொல்றாங்களோ அப்பவே வச்சுக்கலாங்க, அவசரப்படாதீங்கன்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் போயிடுறாங்க. மகாலிங்கம் சரியான வெறுப்போட அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கமா சாரு பத்மா கிட்டையும் பார்வதி கிட்டையும் சொல்றாங்க, இங்க பாருங்கத்த, மாயா இருக்க வரைக்கும் இந்த வீட்டில் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, இந்த மாயாவை எப்படியாவது வெளியே அனுப்பணும், நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலைங்கிறாங்க. இதை பார் சாரு, இதுக்கப்புறமா நீ கண்ணு தெரியலேன்னு நடிக்க வேண்டாம், உண்மையை சொல்லிடலாங்கிறாங்க. ஐயோ, இந்த கண்ணு தெரியலைங்கிற விஷயத்தை வச்சு தானே அந்த பல கோடி ரூபாய் சொத்து என் பேர்ல மாத்தி தரேன்னு பெரியப்பா சொன்னாங்க. ஆனால் நம்ம பார்த்து இப்போ கண்ணு தெரியும்னு சொன்னா எனக்கு சொத்துக்கு சொத்தும் போச்சு, சீனவையும் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க, அப்புறம் என்னை பற்றி தப்பாவெல்லாம் நினைப்பாங்க, நான் எப்படி இதை பற்றி சொல்லட்டுங்கிறாங்க சாரு. மாயா, எங்கள் திட்டமே உனக்கு தெரியல, திடீர்னு உனக்கு கண்ணு தெரியும்னு நாங்கள் எப்படி சொல்லுவோம், ஏதாவது ஒரு அதிர்ச்சியில் உனக்கு கண்ணு வந்த மாதிரி நம்ம நடிக்கலாங்கிறாங்க பத்மாவும் பார்வதியும். இதை கேட்ட சாரு, ஆமாம்மா உங்கள் ஐடியா நல்லா தான் இருக்கு, ஏதோ ஒரு மின்னல் வந்துச்சு, அது கண்ணில் பாஞ்சது, அதுக்கப்புறம் எனக்கு கண்ணு தெரிஞ்சிருச்சுன்னு நீ சொல்லு அப்படிங்கிறாங்க பத்மா.
இதுமா
கேட்ட மாயாவும் சரிங்க அத்தை, நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் செய்கிறேங்கிறாங்க. அப்போது பத்மா பார்வதி எல்லாருமே அலறாங்க. அதை கேட்ட மாயா வந்து என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. சாருவுக்கு திடீர்னு கண்ணில் அப்படியே மின்னல் பாஞ்ச மாதிரி இருந்ததாமே, அவளுக்கு கண்ணில் என்னாச்சுன்னே தெரியல, வலிக்குதுன்னு துடிக்கிறாங்கிறாங்க. அப்படியா, எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டரை நான் வர வைக்கிறேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. இதை மாயா பத்மா பார்வதி எல்லாரும் ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. மாயா சாருவுக்கு நல்லது பண்ணுற மாதிரி பேசிட்டு, ஒரு ட்ராப் ஒன்று வேணும், அது சாரு கண்ணில் ஊற்றணும், அவளுக்கு கண்ணு வலிக்குதுன்னு துடிக்கிறாங்கிறாங்க. அப்படியா மேடம், சரி நாங்கள் கொடுக்குறோங்கிறாங்க. சரி கொடுங்க, அந்த ட்ராப் வந்து எப்படி இருக்குன்னு தெரியுமா, அந்த கண்ணில் பட்டதுமே கண்ணே பொசுங்கி போயிடும், அந்த மாதிரி இருக்கணுங்க. அவளுக்கெல்லாம் கண்ணு நல்லா தான் தெரியுது, தெரியாத மாதிரி நடிக்கிறா, உண்மையிலையுமே தெரியாமல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத சாரு ஒட்டி கேட்டுறாங்க. ஐயோ, இந்த மாயா எனக்கு இருக்கிற கண்ணையும் போக்குறதுக்காக இப்படி வேலை பார்க்குறாளா, இவ ஊத்துற ட்ராப்பை நம்ம ஏற்றுக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மாயா அந்த ட்ராப் வாங்கிட்டு வந்ததும் உடனே சாரு கண்ணில் ஊத்துறதுக்காக போகிறாங்க. அங்கேருந்த பத்மா பார்வதி எல்லாரும் தடுக்கிறாங்க. ஏண்டி இது எதுக்குடி இதெல்லாம் ஊத்துறேங்கிறாங்க. அட சும்மா இருங்க, கண்ணு வலிக்காக ஊத்துறது, பாவம் சாரு கண்ணு வலியால் துடிச்சிட்டு இருக்கா, நீங்கள் எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, இதை ஊத்துனா தான் அவளுக்கு கண்ணு சரியாகுங்கிறாங்க.
இது
அப்படியா சொல்கிற, ஐயோ இந்த சாரு மாயா கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டாலே என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் ஓரமாக ஒதுங்கி நில்லுங்க அப்படின்னு சொல்லி மாயா சாரு கண்ணில் 2 ட்ராப் ஊத்துறாங்க.
ஐயோ
கண்ணை எரிச்சலோட எழுந்திரிச்சு உட்காந்து துடிக்கிறாங்க. ஏண்டி கண்ணில் என்ன கண்ட கருமானத்தை ஊட்டுதுன்னே தெரியல, பாவம் சாரு துடிக்கிறா பாரு, உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் பார்க்குற டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகலாங்கிறாங்க மாயா. அதெல்லாம் வேண்டாடி, அவளுக்கு எப்பவும் பார்க்குற டாக்டர்கிட்ட தான் கூட்டிகிட்டு போகணுங்கிறாங்க. சாருவை எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டை விட்டு வெளியே கூட்டிகிட்டு போக வேண்டாம், அன்னைக்கு பெரியப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னதும் அங்கே ஒரு டாக்டர் வீட்டுக்கு வந்து தானே ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்ம சாருவுக்கும் டாக்டரை வீட்டுக்கே வர வச்சு பார்க்கலாங்கிறாங்க. இது கேட்ட பத்மாவும் பார்வதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க.
இந்த
மாயா சும்மாவே விடமாட்டா போல இருக்கு. மாயா சாருவுக்கு கண்ணு தெரியுங்கிற விஷயத்தை எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடுவா.
சொன்னா
நான் எல்லாருமே மாட்டிக்குவோம், என்னதான் செய்யறது இவளா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஐயோ.
ஐயோ எனக்கு கண் எரியுது அப்படின்னு அலறி துடிக்கிறாங்க சாரு. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட பார்க்கலாம்.